Hi viewers, welcome to super kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பத்தே நிமிஷத்தில் அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு பக்காவான டபுள் கலர் ஸ்வீட் recipe தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜார் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எந்த கப்பால சர்க்கரையை அளக்குறீங்களோ அடுத்தடுத்த இன்கிரீடியன்ஸை அதே கப்பையே பேஸ் பண்ணி அளந்துக்கோங்க. நான் இந்த கப்பால தான் அளந்திருக்கேன். இப்போ இந்த சர்க்கரை கூட ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ ஒரு ரெண்டு ஏலக்காய் அதுல உள்ள தோலை எடுத்துட்டு விதைகளை மட்டும் இதுல சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸா இது போல அரைச்சுக்கலாங்க. அரைச்ச இந்த பொடியை வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும்ங்க. அடுத்ததா நம்ம சர்க்கரை அரைச்சோம்ல அதே மிக்சி ஜார் கப்லயே சர்க்கரை அளந்த கப்பால ரெண்டு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். நீங்க இஷ்டப்பட்டீங்கன்னா மூணு கப் அளவுக்கு கூட பொரியை தாராளமா சேர்த்துக்கலாம். இந்த பொரியையுமே நல்லா ஒரு நைஸ் பவுடர் போல அரைச்சிட்டு நம்ம சர்க்கரை பொடி கூடயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கிற இந்த சர்க்கரை பொடி அப்புறம் பொரி பவுடர் இது ரெண்டுத்தையும் நல்லா ஒன்னோட ஒண்ணு ஈவனா மிக்ஸ் ஆகுறது போல கையை வச்சு கலந்துக்கலாம். இதுல ஒரு விஷயம் கண்டிப்பா கவனிக்கணுங்க. நம்ம அரைக்கும் போது சர்க்கரையையோ பொரியையோ நல்ல நைஸா பவுடர் போல அரைச்சிட்டு இந்த ஸ்வீட் செய்யும் போது தான் ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டா இருக்குங்க. இப்போ கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பொடியை ஈக்குவலா பிரிச்சு ரெண்டு பவுல்ல தனித்தனியா அளந்து எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுல இருந்து ஒரு கப்பை மட்டும் எடுத்து தனியா ஒரு ஓரமா வச்சுக்கலாம். இன்னொரு கப்ல இருக்கிற பொடியை எடுத்து ஒரு தட்டுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வேற ஒரு தனியான பவுல்ல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா துருவிய தேங்காய் சேர்த்திருக்கேங்க. இந்த தேங்காயில கொஞ்சமா தண்ணி சேருங்க. அதாவது கால் கப்புக்கு குறைவா தான் தண்ணி சேர்த்துட்டு இந்த தேங்காயை நல்லா இந்த தண்ணியிலேயே கசக்கி கசக்கி விட்டீங்கனாலே போதுங்க. இந்த தேங்காய் துருவல்ல இருந்து நமக்கு ஒரு திக்கான தேங்காய் பாலா நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். இந்த தேங்காய் பாலை ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு இந்த பொடியில வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஏன் நம்ம தேங்காய் பால் சேர்க்கிறோம்னா தலைப்புல அடுப்பு பக்கமே போகாமல் அப்படின்னு தான் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்தோம்னா அடுப்பை யூஸ் பண்ண மாதிரி ஆயிடுங்க. ஸோ அதனால தான் இதுல நம்ம இன்னைக்கு தேங்காய் பால் சேர்த்து செய்யறோம். தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப டேஸ்டாவுமே இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா கையை வச்சு இந்த மாவை அழுத்தி அழுத்தி விட்டு கொடுத்து பிசைஞ்சாலே போதுங்க. இந்த மாவு வந்து கையில கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாம இதுல இருந்தே எண்ணெய் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி வர ஆரம்பிக்கும். என்ன காரணம்னா இதுல நம்ம இன்னைக்கு வேர்க்கடலை பொடி சேர்த்திருக்கோம். அதனாலதான் இதுல நம்ம இன்னைக்கு நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ஒரு ஸ்வீட் செய்ய போறோம். இந்த வேர்க்கடலை சேர்த்ததுனால இதுல இருந்தே நமக்கு கொஞ்சம் ஆயில் கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த பிசைஞ்ச மாவு ஒரு ஓரமா இருக்கட்டும். அடுத்ததா நம்ம வேற ஒரு கப்ல பொரி எடுத்து வச்சிருந்தோம்ல பொரி பவுடர், அதை வேற ஒரு தட்டில் சேர்த்ததுக்கு அப்புறமா வேற ஒரு மிக்சிங் போல நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவிய பீட்ரூட் துருவல் எடுத்திருக்கேன். இதுல வந்து இன்னைக்கு நம்ம தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஆல்ரெடி பீட்ரூட் துருவல்லையே நமக்கு அந்த பீட்ரூட் ஜூஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஜூஸை மட்டும் ஒரு ஃபில்டரை யூஸ் பண்ணி நல்லா கிளியர் பீட்ரூட் ஜூஸாக வடிகட்டிட்டு இந்த ஜூஸை இந்த மாவுல சேர்த்துட்டு ஆஸ் யூஷுவல் ஃபர்ஸ்ட் எப்படி நம்ம தேங்காய் பால் சேர்த்து அந்த மாவை நல்லா டைட்டாக ஒரு ஸ்டிக்கி இல்லாமல் நம்ம கலந்து எடுத்தோமோ அதே மாதிரி இந்த பீட்ரூட் ஜூஸையுமே சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சு கொடுத்துட்டு இந்த மாவை ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ ரெண்டு விதமான ஃப்ளேவரில் மாவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று தேங்காய் பால் சேர்த்த ஃப்ளேவரு, நெக்ஸ்ட் வந்து பீட்ரூட் ஜூஸ் சேர்த்த ஃப்ளேவர். அடுத்ததா ஒரு பட்டர் ஷீட் பேப்பர் மேல ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல தேங்காய் பால் சேர்த்த ஃப்ளேவர், அந்த மாவை எடுத்துட்டு இது மேல வச்சு சப்பாத்தி தேய்க்கிற ரோலரால மெல்லமா பொறுமையா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. ரொம்ப திக்காவும் இல்லாம தின்னாவும் இல்லாம தேய்ச்சி விட்டுருங்க. அடுத்ததா இன்னொரு லேயரா நம்ம பீட்ரூட் ஜூஸ் சேர்த்து பிசைஞ்சு வச்சிருந்தோம்ல மாவு, அந்த மாவை வச்சு இது மேல அதே மாதிரி நல்ல சரிசமமா மேடு பள்ளம் இல்லாம தேய்ச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கத்தியை பயன்படுத்திட்டு சுத்தி அன்ஈவனா இருக்கிற இந்த கார்னர்ஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ண இந்த கார்னர் பீஸை மட்டும் நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ சென்டரா இருக்கிற இந்த போர்ஷனை மட்டும் நம்ம குட்டி குட்டி ஸ்கொயர் ஷேப் மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இப்ப பாத்தீங்களா, டபுள் கலர்ல டபுள் லேயர்ல நம்ம ஸ்வீட் ஷாப்ல விற்கக்கூடிய ஸ்வீட் போலவே பார்க்கறதுக்கு இருக்கும். ஆனா இதுல வந்து ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்காம கொஞ்சம் கூட, அதாவது ஒரு துளி கூட நெய்யோ எண்ணெயோ சேர்க்காம இந்த sweet ரெசிபியை பத்தே நிமிஷத்துல வீட்டில் இருக்கக்கூடிய சுலபமான இன்கிரீடியன்ஸை வச்சு செஞ்சு முடிச்சிடலாங்க. செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஆனா இந்த sweet வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இது மேல கொஞ்சமா பாதாம் பிஸ்தாவை நல்லா க்ரஷ் பண்ணி தூவி விட்டுட்டு அலங்காரம் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்கங்க. இந்த sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா super kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.